ஒலிக்குது பார், ஒலிக்குது பார், உரிமை குரல் ஒலிக்குது பார். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, வருவாய்த்துறை அலுவலரின் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, அப் அப் யூனிட்டி. எழுதுது பார், எழுதுது பார், எங்கள் ஒற்றுமை எழுதுது பார். ஒலிக்குது பார், ஒலிக்குது பார், உரிமை. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும் மக்களுக்கான கோரிக்கையை. வருவாய்த்துறை அலுவலரின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக ஏற்க வேண்டும். வருவாய்த்துறை ஊழியர்கள் தனிமையில் இல்லை, தனிமையில் இல்லை. தோள் கொடுக்க தொழிற்சங்கம், ஆதரவு அளிக்க அரசு ஊழியர் சங்கம், சகல தரப்பு ஆதரவு உண்டு. போராடும் ஊழியருக்கு கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் பல உண்டு. கோரிக்கைகள் போராட கோரிக்கைகள் நிறை பணி தன்மையை கருத்தில் கொண்டு வருவாய்த்துறை ஊழியருக்கு மேம்பட்ட ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு. கை ஏற்க வேண்டும் சர்க்காரே. அக்ரிசாக் பணியிலே வருவாய் ஆய்வாளர்களை ஈடுபடுத்தாதே, ஈடுபடுத்தாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஈடுபடுத்தும் ஆணையை மேலாக காலியா உள்ள பணியிடங்களை, ஓஏ பணியிடங்களை நிரப்பிடு, நிரப்பிடு. இதுவும் எங்கள் கோரிக்கை, ஏற்க வேண்டும் சர்க்காரே. ரத்து செய், ரத்து செய். கருணை அடிப்படையிலான பணி நியமன உச்ச வரம்பை அஞ்சு சதவீதம் என்பதனை ரத்து செய், ரத்து செய். இதுவும் எங்கள் கோரிக்கை. வழங்கிடு. தேசிய நெடுஞ்சாலை நில எடுப்பு திட்டங்களில் கலைக்கப்பட்ட பணியிடங்களை, துணை ஆட்சியர் பணியிடங்களை இருபது பணியிடங்களை மீண்டும் வழங்கிடு. இதுவும் எங்கள் கோரிக்கை, ஏற்க வேண்டும் சர்க்காரே.
இதுவும் எங்கள் கோரிக்கை. ஏற்க வேண்டும் சர்க்காரே. தமிழ்நாடு முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து, வழங்கிடு, வழங்கிடு. சரண் விடுப்பை பழைய நிலையில் வழங்கிடு, வழங்கிடு. நல்ல திட்டங்கள் கூட்டங்களில் பெறப்படும் மனுக்கள் மீது தீர்வு காண அனைத்து மாறினாலும் என்ன கண்டோம் பரிகாரம்? அரசு என்னும் அச்சாணியில் சுழன்று ஓடும் சக்கரம் நாங்கள், வருவாய்த்துறை ஊழியர் நாங்கள். சக்கரம் ஒன்று நின்று விட்டால் சர்க்கார் நிலை என்னாகும்? தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.